கடந்து போங்க, இல்லை கண்டுக்காம போங்க. ஆனால் உடஞ்சி மட்டும் போயிடாதீங்க. எவ்வளோ பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் நிரந்தரம் இல்லை அப்படின்றத மட்டும் உணருங்க. பேசுகிறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க, குறை சொல்கிறவங்க குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க, இகழ்கிறவங்க இகழ்ந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்களோட பழி சொல்லுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கான வேலைகளில் என்றைக்குமே நம்ம கவனம் செலுத்த முடியாது. தனக்கான விஷயமா இருந்துச்சுன்னா ரொம்ப கவனமாக நடந்துக்கிறதும், அதுவே அடுத்தவங்களுக்கானது அப்படின்னும் போது ரொம்ப அலட்சியமாக நடந்துக்கிறதும் தான் மனுஷனோட உச்சக்கட்ட சுயநலமே. வாய்ப்புகள் அப்படின்றது தானாக யாருக்கும் அமையாது. தேடுனா தான் கிடைக்கும், தட்டினா தான் திறக்கும். அதனால உங்களோட தேவைகளை அறிஞ்சு வாய்ப்புகளை தேடி தக்க வச்சுக்கோங்க. அப்படி இல்லையா வாய்ப்புகளை நீங்களாவே உருவாக்கிக்கோங்க. எந்த ஒரு சூழலையும் ஏற்றுக்கக்கூடிய பக்குவத்தை வளர்த்துக்கோங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை நிதானத்தோட கையாளுறதுக்கு பழகிக்கோங்க. நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது நிறைவேறுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் தேவை அப்படின்றத உணருங்க. அவசரப்படுறதுனால இங்கே எதுவும் மாறாது, மன நிம்மதி தான் குறையும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. நான் சொன்ன இந்த விஷயம் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட ஒப்பீனியனை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.